போர் இல்லாமலும் ரத்தம் சிந்தாமலும் ஒரு பலம் வாய்ந்த எதிரியை ஒரே இரவில் அழிப்பது சாத்தியமா? எதிரி கண்ணுக்கு தெரிந்தால் வாள் எடுக்கலாம். ஆனால் உன்னுடைய மிக நெருங்கிய கூட்டாளியே உன் நம்பிக்கைக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் பெரும் அச்சுறுத்தலாக மாறினால் என்ன செய்வது? வாள் வீசுவது தோல்விக்குச் சமம் என்றால் தீர்வு என்ன? இன்றைய வாழ்க்கையில் அது அலுவலகத்தில் உங்களின் உயர்வை பொறுக்காத ஒரு பொறாமை கொண்ட சகாவாக இருக்கலாம். அல்லது உங்களின் ரகசியத்தை அறிந்து சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்கும் ஒரு நயவஞ்சக நண்பனாக இருக்கலாம். உங்களுடைய நெருங்கிய குடும்ப உறுப்பினரோ அல்லது உறவினராகவோ இருக்கலாம். அவர்களுடன் எப்படி போரிடுவது? நம்மை சூழ்ந்திருக்கும் இந்த ஆபத்தை களைய என்ன செய்ய வேண்டும்? உலக வரலாற்றிலேயே மிகச்சிறந்த ராஜதந்திரியான சாணக்கியர் இந்த இக்கட்டான தருணத்தில் என்ன செய்தார் தெரியுமா? வாருங்கள், சாணக்கியரின் இந்த ராஜதந்திர கதையை தொடங்குவோம். சந்திரகுப்தர் அரியணை ஏறிவிட்டார். ஆனால் அவரது மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. மன்னர் சந்திரகுப்தருக்கு பெரும் தலைவலியாக இருந்தவன் பர்வதகன் என்ற பலம் வாய்ந்த கூட்டணி மன்னன். பெயருக்குத்தான் கூட்டணி, ஆனால் பெரும் அச்சுறுத்தலாக இருந்தான். சாணக்கியரின் அரச தர்மத்தின்படி இது மிகவும் ஆபத்தான நிலை. பர்வதகன் மௌரிய பேரரசுக்கு இழைக்கும் துரோகம் வெளியில் தெரிந்தால் அது அரசியல் ரீதியாக பெரும் குழப்பத்தை உண்டாக்கும். அவனை நேரடியாக தாக்கினால் நட்பு நாடுகளின் நம்பிக்கை சிதையும், மற்ற எதிரிகள் எழுவார்கள். எனவே சாணக்கியர் தன் மனதில் முடிவெடுத்தார். எதிரியின் மரணத்தை யாரும் கண்களால் பார்க்கக்கூடாது. அது இயற்கையானதாக நிச்சயமாக நிகழ வேண்டும். ஆகவே இவனை அறிவின் கூர்மையில்தான் வெல்ல வேண்டும் என்று முடிவு செய்தார். அதனால் சாணக்கியர் பயன்படுத்திய மிகவும் ரகசியமான பயங்கரமான உத்திதான் விஷக்கன்னிகை. விஷக்கன்னிகை என்றால் குழந்தை பருவத்திலிருந்தே உணவிலும் மருந்திலும் மெல்ல மெல்ல விஷம் கொடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட ஒரு பெண். அந்த பெண்ணின் உடல் அந்த நஞ்சை ஏற்றுக்கொண்டதால் அவள் மீது விஷம் வேலை செய்யாது. ஆனால் அவளை தொட்டாலோ அவளுடைய சரீர காயம் மூலமாகவோ அல்லது ஒரு முத்தத்தின் மூலமாகவோ அந்த நஞ்சு மற்றவர்களுக்கு பரவி உடனடியாக மரணத்தை ஏற்படுத்தும். சாணக்கியரின் இந்த உத்தி எதிரிக்கு சற்றும் ஊகிக்க முடியாத ரகசிய ஆயுதம். அந்த ஆபத்தான கூட்டணி மன்னன் காம இச்சைக்கு அடிமையானவன். எனவே சாணக்கியர் விஷக்கன்னிகையை தனது தூண்டிலாக பயன்படுத்தினார். எந்த ஒரு ரகசியமும் கசியாமல் அந்த விஷக்கன்னிகை மன்னனின் சபைக்கு அனுப்பப்பட்டாள். அந்த மன்னன் அவளது அழகுக்கு பலியாகி அவளை தனது அந்தப்புரத்திற்கு அழைத்துச் சென்றான். அவனது மரணம் மிகச் சாதாரணமாக நிகழ்ந்தது. விஷக்கன்னிகையை தொட்ட சில மணி நேரங்களிலேயே அவனுக்கு வலிப்பு ஏற்பட்டு அவன் ரகசியமாக மரணமடைந்தான். மன்னனின் மரணத்திற்கான காரணம் யாருக்கும் தெரியவில்லை. இது ஒரு இயற்கையான மரணம் என்றே அனைவரும் நம்பினர். விஷக்கன்னிகை மறைந்து விட்டாள். போர் இல்லை, சேதம் இல்லை, சந்திரகுப்தரின் படைகள் மீது பழி இல்லை. சாணக்கியர் தன் தந்திரத்தால் வெற்றி அடைந்தார்.
நண்பர்களே, சாணக்கிய நீதி உணர்த்துவது இதுதான். மிகப்பெரிய எதிரியோ, நயவஞ்சக நண்பனோ அல்லது நெருங்கிய உறவினரோ, நாம் பின்பற்ற வேண்டியது இதுதான். 1. எதிரியிடம் நேரடியாக மோதுவதை விட கண்ணுக்கு தெரியாத உத்திகளை கையாள வேண்டும். 2. எதிரியின் பலவீனத்தை கண்டு அதற்கு ஏற்றாற் போல தந்திரத்தை கையாள வேண்டும். மூன்றாவது, நம்முடைய ஆயுதம் தந்திரம் எதுவென்று எதிரிக்கு தெரியாமல் ரகசியமாக பார்த்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, இந்த உலகில் எதிரிகளும் துரோகிகளும் இருக்கத்தான் செய்வார்கள். அவர்களை மிகவும் கவனமாக தந்திரமாகத்தான் வெற்றி கொள்ள வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு ஒரு நல்ல விழிப்புணர்வை கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பதிவுகளுக்கு எங்களோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.